நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இமானுவேல். முன்னதாக நாம் எதிர்பார்த்திருந்ததைப் போலவே கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் தமிழக மேற்கு மற்றும் மேற்கு உள் மாவட்ட பகுதிகளிலும் தென் உள் மாவட்ட பகுதிகளின் சில இடங்களிலும் தென் மாவட்டத்தின் சில இடங்களிலும் மழையானது பதிவாகி இருக்கிறது. டெல்டாவில் கூட ஒரு சில இடங்களில் மழையானது பதிவாகி இருப்பதாக நமக்கு தகவல்கள் கிடைக்க வந்திருக்கிறது. அதாவது கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் மழை பதிவாகி இருக்கக்கூடிய அந்த பகுதிகளின் அந்த நிலவரத்தை நாம் உற்று நோக்குகையில் டெல்டாவின் சில இடங்களிலும் மழையானது பதிவாகி இருப்பதை நம்மால் உறுதிப்படுத்த முடிகிறது. இந்த மழையானது அங்குமிங்குமாக பதிவாகும் அப்படிங்கிறது நமக்கு தெரிந்தது தான். இது வந்து ஒரு பருவமழை மாதிரி கடலோரத்தில் தொடர்ச்சியாக நிறைய இடங்களில் மழைப்பொழிவை கொடுக்காது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணியிருந்த ஒரு விஷயம். இது வந்து ஒரு பியூரான ஒரு வெப்பச்சலன மழை அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். ஸோ லாஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் கூட ஈரோடு மாவட்ட வடக்கு பகுதிகளில் பெரிய அளவில் ஆக்டிவிட்டிஸ் இருந்த மாதிரி மழை அளவுகளில் நமக்கு தெரியல. பட் அங்கே இருக்கக்கூடிய நண்பர் என்னை அலைபேசியின் வாயிலாக அழைத்து அந்த பகுதியின் நிலவரத்தை எனக்கு விளக்கி இருந்தார். குறிப்பாக அந்தியூருக்கு வடக்கே இருக்கக்கூடிய அந்த மலைப்பாங்கான இடங்களில் சில இடங்களில் மழை பதிவாகி இருப்பதாக தான் அவர் தெரிவித்திருந்தார். தற்சமயம் கூட நம்ம செயற்கைக்கோள் படங்களை உற்று நோக்குகையில் கவுந்தப்பாடி சுற்று வட்டார பகுதிகளில் அது பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட மேட்டூர் அணைக்கு கொஞ்சம் நெருக்கத்தில் இருக்கக்கூடிய பகுதிகள், அதே போல் பார்த்திங்கனாக்கா கருங்கலூர் சுற்று வட்டார பகுதிகள், இவை தவிர்த்து அந்தியூருக்கு வடக்கே இருக்கக்கூடிய சில இடங்களில் கூட மழை மையங்கள் பதிவாகி கொண்டிருப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. இவைகளெல்லாம் ஒருபுறம் இருக்க, கோயம்புத்தூரில் ஆலந்துறை அருகில் மழை மையங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது. அதே போல் தாலியூர் சுற்று வட்டார பகுதிகளிலும் மழை மேகங்கள் திரண்டு காணப்படுகிறது. தொண்டாமத்தூர் மற்றும் அதனுடைய சுற்று வட்டார பகுதிகளில் சில இடங்களில் மழையானது பதிவாகி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் உறுதியாகவே நம்புகிறேன். நீங்கள் ஒருவேளை ஆலந்துறை மற்றும் தொண்டாமுத்தூர் சுற்று வட்டார பகுதிகளில் வசித்து கொண்டு இருக்கக்கூடிய நண்பர்களாக இருக்கிற பட்சத்தில் உங்களது பகுதியின் நிலவரத்தை மறக்காமல் எங்கள் கூட பகிர்ந்து கொள்ளுங்கள். இவை தவிர்த்து நாம் பார்த்தோமேயானால் தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் குறிப்பாக பொதிகை மலை, அதாவது கலாக்காடுக்கு அப்படியே கொஞ்சம் மேற்கே இருக்கக்கூடிய அந்த மலைப்பாங்கான இடங்களில் பரவலாக மழை மையங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது. ஏன்னா கேரளாவில் நெடுமங்காடு மாதிரியான பகுதிகளில், அதே போல் குளத்துப்புழா சுற்று வட்டார பகுதிகளில், புனலூர் சுற்று வட்டார பகுதிகளில், கடக்கல் சுற்று வட்டார பகுதிகளில் மிக பரவலாக மழை மையங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது. அதுலேயும் புனலூர், எடமோன் மற்றும் குளத்துப்புழா சுற்று வட்டார பகுதிகள், மார்த்தாண்டகரா சுற்று வட்டார பகுதிகளில் மிக உக்கிரமான தீவிரமான மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது என்பது சிறப்புக்குரிய ஒரு விஷயம். இவை போகவும் கேரளா மாநிலத்தில் ஆங்காங்கே மழை மேகங்கள் திரண்டு தான் காணப்படுகிறது. பலா மற்றும் பைனாவு இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில் இரட்டுப்பேட்டா, வாகமான் மாதிரியான இடங்களில் கூட மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. தமிழகத்தை பொறுத்தவரையில் கமுதி அருப்புக்கோட்டை இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில் கமுதி, we Pudur மற்றும் அருப்புக்கோட்டை இடைப்பட்டு இருக்கக்கூடிய சில இடங்களில் மழை மேகங்கள் திரண்டு காணப்படுகிறது. கிளாமரம் சுற்றுவட்டார பகுதிகள், கஞ்சம்பட்டி சுற்றுவட்டார பகுதிகளிலெல்லாம் தற்பொழுது இடியுடன் கூடிய மழை கூட பதிவாகி கொண்டிருக்கலாம். இப்பொழுது நேரம்னு பார்த்தீங்கன்னா மாலை மூன்று முப்பது மணி பிற்பகல் தான். ஸோ மாலைன்னு சொல்லியிருக்கேன். ஸோ பிற்பகல் மூன்று முப்பது மணி ஆகுது. ஸோ அந்த நேரத்தில் இந்த மாதிரியான நிலவரம் தற்பொழுது செயற்கைக்கோள் படங்களின் வாயிலாக நம்மளால் பார்க்கக்கூடிய ஒரு நிலையாக இருக்கிறது. பாளையம் சுற்று வட்டார பகுதிகள், பாளையம் புளியம்பட்டி இடையிலும் மழை மேகங்கள் திரண்டு காணப்படுகிறது. இதெல்லாம் செயற்கைக்கோள் படங்களில் பார்த்து நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள். பட் நிகழ் நேரத்தில் என்ன நடக்குதுங்கிறது அந்தந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய நண்பர்கள் சொல்லும் பொழுது தான் நமக்கு தெள தெளிவாக தெரிய வரும். இலங்கையிலும் பல்வேறு இடங்களிலும் மழை மேகங்களானது பதிவாகி கொண்டு தான் இருக்கிறது. வவுனியா வனப்பகுதிகள் அருகில் கூட மழை மேகங்கள் இருக்குது. அதே போல் பார்த்திங்கனாக்கா நம்ம முல்லைத்தீவு மற்றும் கிளிநொச்சிக்கு தெற்கே இருக்கக்கூடிய சில இடங்களில் மழை மேகங்கள் திரண்டு காணப்படுகிறது. பல இடங்களில் இலங்கையில் வந்து மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது. மோனர்காலா சுற்று வட்டார பகுதிகள், யாலா தேசிய பூங்கா சுற்று வட்டார பகுதிகள் என பல இடங்களில். ஸோ இலங்கையில் இருக்கக்கூடிய நண்பர்களும் உங்கள் உங்களது பகுதியின் நிலவரத்தை எங்கள் கூட பகிர்ந்து கொள்ளுங்கள். இப்போ நம்ம நெக்ஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்கான மழை வாய்ப்புகளை பார்த்துடலாம். இன்றுமே பார்த்திங்கன்னா ஈரோடு மாவட்ட வடக்கு பகுதிகளில் மழைக்கான வாய்ப்பு உண்டு. திருப்பூர் மாவட்டத்தின் சில இடங்களிலும் மழையானது பதிவாகலாம். இதுவரையில் மழை பதிவாகலைன்னா மழை வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். கோவை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளில் மழைக்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. தற்சமயமே தொண்டாமுத்தூர் அருகில் மழை மேகங்கள் பதிவாகி கொண்டு தான் இருக்கிறது. பொள்ளாச்சி கோயம்புத்தூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளிலும் மழையானது பதிவாகலாம். அதே போல் மூணாறு வால்பாறை இடைப்பட்டு இருக்கக்கூடிய மலைப்பாங்கான இடங்களில், கேரளாவில் நிச்சயமாக கோத்தமங்கலம், ஆல்ரெடி பைனாவு, இரட்டிப்பேட்டை அருகிலெல்லாம் மழை மேகங்கள் பதிவாகி கொண்டு இருந்ததை நம்ம பார்த்துருந்தோம். ஸோ அதனால் நம்ம மீண்டும் மீண்டும் நோண்ட தேவையில்லை. அங்கெல்லாம் மழையானது பதிவாகி கொண்டு தான் இருக்குது. பம்பாவிலும் மழையானது பதிவாகும். ஆகையினால தேனி மாவட்டத்திலும் மழைக்கான வாய்ப்பு என்பது இருக்கிறது. விருதுநகர் மாவட்ட மேற்கு பகுதிகளிலும் சில இடங்களில் மழையை நம்ம எதிர்பார்க்கலாம். சிவகிரிக்கு அருகில், அதாவது விருதுநகர் மாவட்டம் சிவகிரியை தான் நான் சொல்கிறேன். ராஜபாளையம் புளியங்குடி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலைக்கு அப்படியே மேற்கே இருக்கக்கூடிய இடங்களில் சில இடங்களில் மழை பதிவாக அதிக வாய்ப்புகள் உண்டு. அதே போல் தென்காசி மாவட்டத்தில், கன்னியாகுமரி மாவட்டத்தினுடைய சில இடங்களிலும் மழையானது பதிவாகலாம். பேச்சிப்பாறை அணை, அதே போல் கோவிலூர், இவை தவிர்த்து குழித்துறை சுற்று வட்டார பகுதிகள், முத்துக்குழி வயல் சுற்று வட்டார பகுதிகள் என பல இடங்களில் மழை பதிவாக வாய்ப்புகளும் அமைப்புகளும் இருக்கிறது. கரூர் மாவட்டத்தில் கூட ஒரு சில இடங்களில் மழையானது பதிவாகலாம். பட் இது கொஞ்சம் சப்ஜெக்டிவான விஷயம்னு சொல்லலாம். ஸோ திண்டுக்கல் மாவட்ட பகுதிகளுக்கு மழை வாய்ப்பு இருக்குது. திண்டுக்கல் மதுரை இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையிலும் சில இடங்களில் மழை பதிவாகும் அப்படிங்கிற மாதிரி நான் வந்து எதிர்பார்க்கிறேன். பாலக்காடு கணவாய் பகுதிகளில் தாராபுரம் அருகில், தாராபுரம் பழனி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில், கொடைக்கானலுக்கு நெருக்கத்தில், வேடன்சந்தூர் சுற்று வட்டார பகுதிகளில், வாடிப்பட்டி மற்றும் அரவக்குறிச்சி இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளிலெல்லாம் மழை பதிவானதென்றால் நீங்கள் ஆச்சரியம் கொள்ள தேவை கிடையாது. நத்தம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் மழை பதிவாகவும் அமைப்பு என்பது இருக்கிறது. இவைகளெல்லாம் ஒரு புறம் இருக்க, சேலம் மாவட்ட மேற்கு பகுதிகளிலும் மழையானது பதிவாகலாம். ஜவ்வாது மலைக்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு சில இடங்களிலும் மழை பதிவாக வாய்ப்புகள் உண்டு. டெல்டாவில் கூட தஞ்சாவூர் மாவட்டத்தினுடைய சில இடங்களில் கூட மழையானது பதிவாகலாம். ஈரோடு நாமக்கல் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில் எடப்பாடியை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகளில், இது சேலம் மாவட்டம் மேற்கு பகுதி. அதே போல் சங்ககிரி, திருச்செங்கோடு, கரிச்சிப்பாளையம், பரமத்தி, மோகனூர், கரூர், நாமக்கல் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையின் சில இடங்கள், காரவள்ளி, ராசிபுரம், கொல்லிமலை, மல்லியக்கரை, தம்மம்பட்டி, கங்கவள்ளி, ஆத்தூர் இந்த மாதிரியான இடங்களில் கூட மழை பதிவாகும் அப்படிங்கிற மாதிரி நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம். பட் எந்த அளவுக்கு பதிவாகும் அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஸோ மழை மேகங்களினுடைய நகர்வு என்பது முன்ன பின்ன இருக்கும். நீங்கள் வந்து ஒரு திசையில் தான் அது நகரும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்க முடியாது. அதை நான் ஏற்கனவே உங்களுக்கு விளக்கி இருக்கிறேன். ஏன்னா கடலுக்கும் நிலத்திற்கும் இடையேயான அந்த வெப்பநிலை வேறுபாடு தான் இந்த மழை மேகங்களினுடைய நகர்வுகளை வந்து தீர்மானிக்குது. ஸோ அந்த வகையில் தான் நம்ம பார்க்குறோம். முதல்ல மேற்கு மாவட்டத்தில் இப்போ கேரளாவில் மழையானது பதிவாகுது. கொஞ்ச நேரம் உள்ளே ஃபார்ம் ஆகி கிழக்கு நோக்கி மழை மேகங்கள், சாரி மேற்கு நோக்கி மழை மேகங்கள் நகரும். அதன் பிறகு கிழக்கு நோக்கி நகரும். அதன் பிறகு பார்த்திங்கன்னா கடலோரத்தை நெருங்கும் பொழுது அது வலுவிழந்து போகும். கடலோரத்திற்கு கொஞ்சம் தொலைவிலேயே வலுவிழந்து போவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ கண்டிஷன் அப்படி தான் இருக்குது. ஸோ கடலூர் மாவட்டம் மேற்கு பகுதிகள் வரையில் மழை பதிவானதென்றால் கூட நீங்கள் ஆச்சரியம் கொள்ள தேவை கிடையாது. அதனால தான் திருவண்ணாமலை நெய்வேலி இடைப்பட்டு இருக்கக்கூடிய சாலையும் நம்ம கன்சிடரேஷனில் வைக்கிறோம். திருவாரூர் மற்றும் தஞ்சாவூர் மாவட்டத்திலும் ஒரு சில இடங்களில் மழைக்கான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. ஏன்னா லாஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்லேயே அங்கே ரெக்கார்ட் ஆகி இருக்குது. ரொம்ப குறுகிய அளவு தான், ரொம்ப பெரிய அளவுன்னு சொல்ல முடியாது. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப அதாவது சின்ன அளவுன்னா சொல்கிறது ஐந்து மில்லிமீட்டருக்கும் குறைவான அளவு மழை அப்படிங்கிற மாதிரி கூட சொல்லலாம். தஞ்சாவூர் பட்டுக்கோட்டையில் ஆறு மில்லிமீட்டர் அளவு மழை, தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டை பகுதியில். வேதாரண்யத்தில் மூன்று மில்லிமீட்டர் அளவு மழை. செம்பனார் கோயில் மயிலாடுதுறை மாவட்டத்தில் பதினோரு மில்லிமீட்டர் அளவு மழை. நான் டெல்டாவில் பதிவாக இருக்கக்கூடிய மழை அளவுகளை சொல்கிறேன். சீர்காழியில் பதினோரு மில்லிமீட்டர் அளவு மழையெல்லாம் பதிவாக இருக்கிறது. சென்னை மாநகர் மற்றும் அதே புறநகர் பகுதிகளில் பதிவான மழையெல்லாம் உங்களுக்கு தெரிந்தது தான். மழை அளவுகள் பட்டியலை நாம் உற்று நோக்கினோமேயானால் திற்பரப்பு கன்னியாகுமரி மாவட்டம் அறுபத்தி ஒன்பது மில்லிமீட்டர், சுருளக்கோடு கன்னியாகுமரி மாவட்டம் அறுபத்தி மூன்று மில்லிமீட்டர், பேச்சிப்பாறை அணை கன்னியாகுமரி மாவட்டம் நாற்பத்தி எட்டு மில்லிமீட்டர், ராசிபுரம் நாமக்கல் மாவட்டம் நாற்பத்தி ஆறு மில்லிமீட்டர், விருதுநகர் விருதுநகர் மாவட்டம் நாற்பத்தி ஆறு மில்லிமீட்டர், பெருஞ்சாணி அணை கன்னியாகுமரி மாவட்டம் நாற்பத்தி ஓரு மில்லிமீட்டர், புத்தன் அணை கன்னியாகுமரி மாவட்டம் நாற்பத்தி ஓரு மில்லிமீட்டர், மடத்துக்குளம் திருப்பூர் மாவட்டம் நாற்பது மில்லிமீட்டர், ஸ்ரீவைகுண்டம் தூத்துக்குடி மாவட்டம் முப்பத்தி ஐந்து மில்லிமீட்டர், கள்ளிக்குடி மதுரை மாவட்டம் முப்பத்தி இரண்டு மில்லிமீட்டர், சித்தாரல் கன்னியாகுமரி மாவட்டம் முப்பது மில்லிமீட்டர், திருமங்கலம் மதுரை மாவட்டம் இருபத்தி ஒன்பது மில்லிமீட்டர், சாமராஜ் எஸ்டேட் நீலகிரி மாவட்டம் இருபத்தி ஏழு மில்லிமீட்டர், அடையாமடை கன்னியாகுமரி மாவட்டம் இருபத்தி ஏழு மில்லிமீட்டர், ராமேஸ்வரம் ராமநாதபுரம் மாவட்டம் இருபத்தி ஐந்து மில்லிமீட்டர், தல்லாக்குளம் மதுரை மாவட்டம் இருபத்தி மூன்று மில்லிமீட்டர், கன்னிமார் கன்னியாகுமரி மாவட்டம் இருபத்தி ஓரு மில்லிமீட்டர், மதுரை வடக்கு மதுரை மாவட்டம் இருபது மில்லிமீட்டர், மாம்பழத்துறையாறு கன்னியாகுமரி மாவட்டம் இருபது மில்லிமீட்டர், முக்கூடல் அணை கன்னியாகுமரி மாவட்டம் இருபது மில்லிமீட்டர், தக்கலை கன்னியாகுமரி மாவட்டம் இருபது மில்லிமீட்டர். ஸோ இவை போக நிறைய இடங்களில் மழையானது பதிவாக இருக்கிறது. சிவலோகம், ஆனைக்கிடங்கு, மணியாச்சி, காமாட்சிபுரம், கழியல், விரகனூர், குப்பனம்பட்டி, அது மாதிரி லிஸ்ட்டு பார்த்திங்கன்னா ரொம்ப பெருசு தான். நேற்றும் நிறைய இடங்களில் மழையானது பதிவாக இருக்கிறது. ஸோ நகரப்பகுதிகள்னு பார்த்தீங்கன்னா சிவகாசியில் பதினைந்து மில்லிமீட்டர் அளவு மழை பதிவாக இருக்கிறது. நிறைய இடங்களில் மழையானது பதிவாக இருக்கிறது. ஸோ லிஸ்ட்டு நான் வந்து சில பகுதிகளுக்கு வெயிட்டேஜும் சில பகுதிகளுக்கு குறைவான வெயிட்டேஜும் கொடுக்கல. பட் முடிந்த அளவிற்கு இந்த காணொலியின் நேரம் அதிகரிக்காமல் என்ன செய்ய முடியுமோ நான் வந்து பண்ணியிருக்கிறேன். இவைகள் போக பார்த்தீங்கன்னா இப்போ நாளைக்கு வெப்பநிலை நாளை நாளைக்கு மழை வாய்ப்புகள் எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா நாளை கொஞ்சம் குறைவதற்கான வாய்ப்பு இருக்குது. கேரளாவின் சில இடங்களில் மழை பதிவாகலாம். கேரள எல்லையை ஒட்டி இருக்கக்கூடிய சில இடங்களில் மழையானது பதிவாகலாம். ஏன்னா சுழற்சி இருக்குது, வங்கக்கடலில் சுழற்சி வந்து இருக்குது. தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளை நாளை அடைந்துடும். அது விலகி செல்ல போகிறது அப்படிங்கிற மாதிரி தான் வெதர் மாடல்ஸ் காட்ட ஆரம்பிச்சுட்டு. ஸோ அது விலகி செல்லக்கூடிய பட்சத்தில் தமிழகத்தில் மழை வாய்ப்புகள் குறையும். ஸோ அது அப்படி தான் இருக்கும். விலகி சென்ற பிறகு வெப்பநிலையும் உயர்வதற்கான வாய்ப்புகள் இருக்கும். அதற்கேற்றவாறு உங்களுடைய திட்டமிடல்களை நீங்கள் திட்டமிட்டுக் கொள்ளுங்கள். ஒருவேளை அது கொஞ்சம் க்ளோஸாக நெருங்குதுங்கும் போது எட்டாம் தேதி ஒன்பதாம் தேதி வாக்கில் கடலோர பகுதிகளை நம்ம மழையை எதிர்பார்க்கலாம். அது என்னங்கிறத நான் உங்களுக்கு அடுத்த காணொலியில் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இப்போதைக்கு இந்த தகவல்களே போதுமானது என்று நான் கருதுகிறேன். இவை போக உங்களுடைய கேள்விகளுக்கும் பதில் வழங்குறேன். இந்த கருத்துரை இந்த காணொலியினுடைய கருத்துரை பகுதியில் நீங்கள் கேள்விகளை முன்வைங்க. நாளைக்கு நிச்சயமாக நான் வந்து பதில் வழங்கிடுறேன். அவ்வளோதான் தோழர்களே இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும். அடுத்த காணொலியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இமானுவேல். நன்றி, வணக்கம்.